உண்மையான ராமாயணம் எழுதப்பட்ட தங்க புத்தகம் இதுதான். இந்த புத்தகம் முழுக்க முழுக்க தங்கத்தாலே எழுதியிருக்காங்க. உங்களுக்கு ராமரை பிடிக்கும்னா ஜெய் ஸ்ரீராமனு கமெண்ட் பண்ணிடுங்க. இதில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு துலாம் தங்கத்தை பயன்படுத்தி இந்த புக்கு முழுக்க எழுதியிருக்காங்க. அதாவது தங்க மைய பயன்படுத்தி இந்த புக்கு முழுக்க எழுதி வச்சிருக்காங்க. இதில் செய்யப்பட்ட பக்கங்கள் வெள்ளியால் செஞ்சிருக்காங்க. இந்த தங்கத்தை மைய போல உருக்கி அந்த மைய பேனாக்குள்ள ஊற்றி அது அப்படியே இங்கே பக்கம் பக்கமாக எழுதி வச்சிருக்காங்க. வைரம், மாணிக்கம், நீலக்கல்னு சொல்லிட்டு பல ரத்தினங்கள் இந்த புக்கில் பொறிக்கப்பட்டிருக்கு. உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியான புக்கு இதுதான். இந்த புக்கோட மொத்த எடை பத்தொம்போது கிலோ. இந்த புக்கில் இருக்க மொத்த வெள்ளியோட எடை பத்து கிலோ இருக்கு. இதில் பயன்படுத்தப்பட்ட அந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா ஜெர்மனிலேருந்து கொண்டு வரப்பட்ட ரொம்ப ரொம்ப இந்த உலகத்திலே ரொம்ப காஸ்ட்லியான பேப்பர்ஸாக இருக்குது. அது எதுக்காகனா பலாயிரம் வருஷங்கள் ஆனாலும் அந்த பேப்பருக்கு எதுவுமே டேமேஜ் ஆகாது. இந்த புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல தான் தயாரிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்த சிலரால் இந்த புத்தகம் முழுமையாக எழுதப்படுது. இது எப்பவுமே பேங்க்ல தான் இருக்கும், வெளியில எப்பவுமே எடுக்க மாட்டாங்க. வருஷத்துக்கு ரெண்டு நாள் மட்டுமே வெளியில வைப்பாங்க. அப்போ வந்து பக்தர்கள் பார்த்தா மட்டும்தான். மற்றபடி இந்த புத்தகத்தை நீ எப்பயுமே பார்க்கவே முடியாது.